வணக்கம் வியாபார நண்பர்களே. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பண்ருட்டி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்மகிட்ட ட்ரைனிங் எடுத்து வர மண்டி வச்சுருக்காரு. இவர்கிட்ட நீங்கள் டைரெக்டாக எடுக்கிறேன்னா இந்த ஃபோன் நம்பர் வந்து இதில் கொடுத்துருக்கேன், அவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி எடுத்துங்க. இது இல்லாமல் இவர் வந்து எங்கேருந்து எடுக்கிறாருன்னா டேரெக்டாக எம்பிலேருந்து எடுக்கிறாரு. ஸோ ஃபஸ்ட்டு கையில் எடுக்கிறதுனால உங்களுக்கும் ரேட்டு மற்றவங்களோட கம்மியாக கொடுக்கும். மற்ற மண்டிக்காரங்களும் கிலோவுக்கு 2 ரூபா கண்டிப்பாக கம்மியாக கொடுப்பாங்க. அதே மாதிரி நேராக இருந்து எடுத்துங்க. இது இல்லாமல் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு இவர்கிட்ட ஜாயிண்ட் லோடு போடணுனாலும் அந்த செட்டிங்க்கு என்கிட்ட ஃபோன் பண்ணுங்கள். அவரோட நம்பர் கீழே கொடுத்துருக்கேன். அவர்கிட்ட சரக்கு எடுத்தனாலும் ஒரு 50லேருந்து 75 கிலோமீட்டர் வரையும் அவர் கவர் பண்ணுவார். உங்களுக்கு நீங்கள் பக்கத்துலேயே பண்ருட்டிலேருந்து பக்கத்தில் இருக்குங்க, 75 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஜாயிண்ட் லோடு வேணும்னா முன்கூட்டியே ஃபோன் பண்ணுங்கள். திடீர்னு ஃபோன் பண்ணால் எங்களால் பண்ண முடியாது. ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே செட்டிங் பண்ணணும், அப்போ தான் ஜாயிண்ட் லோடு கிடைக்கும். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் டேரெக்டாக வந்து சரக்கு எடுத்துன்னு வந்து அப்படியே கொடுக்க மாட்டோம். இது நாங்கள் சிஸ்டம் வந்து வேறு மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு சரக்கு வந்து மகாராஷ்டிராலேருந்து வருதுன்னா டேரெக்டாக அப்படியே கை பார்த்து கொடுப்பாங்க மற்ற வண்டி மண்டியில். நாங்கள் அப்படி பண்ண மாட்டோம். நாங்கள் உடனே பிரித்து ப்ளோயரில் போட்டுருவோம். ப்ளோயரில் போட்டு நார்மல் ஹீட்டுக்கு வந்த உடனே தான் அந்த வெங்காயத்தை தான் உங்களுக்கு கை பார்த்து கொடுக்குறோம். ஸோ இதனால் அங்கேருந்து வர வெங்காயம் வந்து அழுகி போகிறதோ இல்லை வம்பி போகிறதோ இல்லாமல் உங்களுக்கு டேரெக்டாக நல்லா ஃப்ரெஷ்ஷான எப்படி அங்கேருந்து வருதோ அதே ஷைனிங்கோடு கொடுக்குறோம். இது நாங்கள் மட்டும்தான் பண்ணுறோம். நீங்கள் எந்த மாதிரி செட்டிங்கில் எடுக்கணும்னா இந்த கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். தொண்டை கட்டியிருக்கு, அதனால் கொஞ்ச நாள் பேச முடியல. அதே மாதிரி உங்களுக்கு என்ன டிஸ்டன்ஸ் சொல்கிறீங்களோ அதில் கொஞ்சம் டெலிவரி ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு ஜாயிண்ட் லோடு வேணும்னா திருவண்ணாமலை ஜாயிண்ட் லோடு தான் இது வரும். திருவண்ணாமலை அந்த லைன்லேருந்து உங்களுக்கு திருவண்ணாமலை, வடபட்டு இந்த மாதிரி இடத்துலேருந்து ஜாயிண்ட் லோடு வேணும்னா தாராளமாக இந்த வண்டியில் போட்டு நீங்கள் எடுத்து வந்து பிரிச்சுக்கலாம். அதில் வந்து டேரக்ட் டீலிங் தான் உங்களுக்கு. இது இல்லாமல் இவங்கக்கிட்ட நீங்கள் எடுக்கிற ஒரு ஒரு டன்னுக்கும் என்ன உங்களுக்கு அனுகூலம்னு சொன்னீங்கன்னா ஓப்பன் பில்லு மகாராஷ்டிராவில் என்ன பில்லோ அது ஓப்பனாக கொடுத்துருவாங்க. அந்த ஓப்பன் பில்லேருந்து கிலோவுக்கு 1 ரூபா தான் வைப்பாங்க. அதுக்கு மேலே எக்ஸ்ட்ராலாம் வைக்கிறது கிடையாது. ஸோ ஒரு லோடு வந்துச்சுன்னா அதிகபட்சமாக ஒரு 24,000 அவ்வளோதான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மற்ற மண்டிங்களை விட இங்கே கம்மியாக கிடைக்கும். இது இல்லாமல் நீங்கள் டேரெக்டாக போய் எடுத்திங்கன்னா என்ன லாபம் வருமோ நீங்கள் ஜாயிண்ட் லோடை போட்டால் அந்த லாபம் வரும். ஸோ இங்கேருந்து வந்து எடுத்திங்கன்னா இங்கே டிரான்ஸ்போர்ட்டுக்காக தானே அந்த 1 ரூபா கூட வைக்கிறோம். இல்லாமல் நம்ம ஒரு எங்களுக்கு கிடைக்கிறது வந்து ஒரு கிலோவுக்கு வந்து 3/4 ரூபா அந்த ரேட்டுக்கு தான் கிடைக்கும். ஸோ பண்ருட்டியில் இவரை கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா விதமான சரக்கு எடுத்து கொடுப்பாங்க. இது இல்லாமல் உங்களுக்கு பூண்டு வேணுனாலும் இவங்களே கான்டாக்ட் பண்ணலாம். இன்னும் பூண்டு வந்து ஆட் பண்ணல, இன்னும் ஒரு மாதம் ஆகும் பூண்டு வந்து ஆட் பண்ணுறதுக்கு. நீங்கள் நெக்ஸ்ட்லேருந்து பூண்டு கூட இங்கேயே எடுத்துக்கலாம், நீங்கள் வேறு இடத்துல போகணுன்னு அவசியம் கிடையாது. ஸோ நம்மக்கிட்ட ட்ரைனிங் வந்தார், மண்டி வச்சுருக்காரு. ஸோ டேரெக்டாக மகாராஷ்டிராலேருந்து பர்ச்சேஸ் பண்ணுற அந்த செட்டிங்கை நாங்கள் பண்ணி கொடுத்துட்றோம். இங்கே இருக்கிற லோக்கல் வியாபாரிகளுக்கும் லாங் போய்ட்டு ஒரு 100 கிலோமீட்டர் 150 கிலோமீட்டர் சரக்கு எடுப்பீங்க. எல்லாமே இல்லாமல் பண்ருட்டியில் மாணிக்கம் கிட்ட.